نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني ويفقهوا قولي. இந்த இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயம் அப்படிங்கிற அந்த தலைப்பில் சில விஷயங்கள் தொடர நம்ம பார்த்துட்டு வந்துருக்கோம். அதில் இன்றைக்கி ஒரு சமீபத்தில் நடந்துகிட்ருக்கிற ஒரு கொரோனா வைரஸ் சம்பந்தமான சில ஹதீஸ்களும் இருக்குது, சில முன்னறிவிப்புகளும் இருக்குது. இந்த அதை ரிலேட்டடாக ஒரு தொகுப்பு தான் இது. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் இந்த பயானில் பார்த்தீங்க அப்படின்னா, கொரோனா வைரஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு சதி வலையா, அல்லாஹ்வுடைய ஒரு தண்டனையா அப்படிங்கிறத அந்த விஷயமும், இது வந்து மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்றா அப்படிங்கிறதும், அப்புறம் சில சர்ச்சைகள் வந்து இருக்குது வாட்ஸ்அப்பில், இதெல்லாம் சோஷியல் மீடியாலாம் பார்த்தீங்கன்னா இது தொற்று நோய்ங்கிறதே கிடையாது அப்படின்னு ஒரு சாராரும், இல்லை தொற்று நோய் இருக்குது அப்படின்னு ஒரு சாராரும் வந்து ரெண்டு தரப்பும் வந்து சொல்லிக்கிறாங்க. ஸோ அது பற்றிய வந்து ஒரு தெளிவு, நோயாளி வந்து தீண்டத்தகாத ஒரு மாதிரி ஒதுக்கி வைக்கிறதும் சரியா அப்படிங்கிற இந்த விஷயங்கள் வந்து இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். இல்லை முதல்ல நாம் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு அடிப்படையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மனிதர்கள் கைகள் செய்தவற்றின் காரணமாக கடலிலும் தரையிலும் சீரழிவு ஃபசாது மேலோங்கிவிட்டது. அவர்கள் செய்த சில செயல்களின் விளைவை அவர்கள் சுவைப்பதற்காக அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். இதனால் அவர்கள் விலகிவிடக்கூடும். சூரத்து ரூமில் 30 அத்தியாயத்தில் 41வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். இது மனிதர்கள் சில வேலையை செஞ்சாங்க, நீ செஞ்ச வேலை நீயே ட்ரையல் பண்ணிப்பாரு, நீயே செஞ்சில்ல நீயே டேஸ்ட் பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து ஃபசாது வந்து கிளம்பிருச்சு. எங்கே? கடலிலும் தரையிலும் ஃபசாது கிளம்பிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதை விளைவு நீயே டச் பண்ணிப்பாரு, சுவைச்சு பாரு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். இது வந்து எதுக்கு அப்படின்னு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா, நீங்கள் விலகிவிடக்கூடும், அவர்கள் விலகிவிடக்கூடும், உங்கள் தவறை உணர்ந்து அதிலிருந்து நீங்கள் திரும்பி வர்றதுக்காக நான் இப்படி வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இன்னைக்கு மனிதர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமியுடைய நிர்வாகம் வந்து மனிதர்கள் கையில் கொடுத்தாங்க. அல்லாஹ்வுடைய சொல்படி நடக்காமல் இந்த பூமியை வந்து நாமளே நிர்வாகம் பண்ணிக்குவோம், எங்களுக்கே போதுமான அறிவு இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்களே எங்களுடைய பிரதிநிதிகளை நாங்களே தேர்ந்தெடுத்து எங்களுக்கு தோன்ற விஷயங்கள் நாங்களே செஞ்சுட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி எடுத்தாங்க. அதன் காரணமாக ஏற்பட்ட ஃபசாதுகளில் ஒரு ஃபசாது தான் வந்து இந்த மாதிரியான வியாதிகள் எல்லாமே.
அப்போ இது வந்து அல்லாஹ் வந்து கொடுத்த ஒரு வேதனைன்னு சொல்லி அல்லாஹ் குரானில் வந்து ஒரு இடத்துல இந்த இடத்துல வந்து அல்லாஹ் சொல்கிறான். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி இருக்கிற சூழ்ச்சிகள் வந்து நிறைய இருக்குது. அதில் ஒரு சூழ்ச்சி முக்கியமானது எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டீபாப்புலேஷன் பண்ணக்கூடிய ஒரு அஜெண்டா வந்து இவங்க கையில் எடுத்திருக்காங்க. இந்த வெள்ளைக்காரர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த வெள்ளைக்காரர்கள் அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த விலங்குகளிலிருந்து மனிதன் உற்பத்தி ஆனோம், படிப்படியாக விலங்குகளிலிருந்து மனிதன் உற்பத்தி ஆனான், அங்கேருந்து குரங்கா வந்தான், குரங்குலேருந்து படிப்படியாக மனுஷனாக மாறினான். அந்த குரங்குலேருந்து மாறின மனுஷன் முதல்ல கருப்பாக இருந்தான், அதுக்கப்புறம் லைட்டாக தோல் மாநிறமாக ஆச்சு, அதுக்கப்புறம் இன்னும் அப்டேட்டாக என்ன வந்துச்சு, வெள்ளையாயிருச்சு. ஸோ நாங்கள்லாம் வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிட்டோம், நாங்கள் வெள்ளையான உடனே நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போயிட்டோம், நீங்கள்லாம் கீழே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போதே என்ன ஆகுது, பிறவி அடிப்படையில் அவன் ஒரு ஏற்றத்தாழ்வு பார்க்குறான். நாங்கள் எல்லாமே மேலானவர்கள், வெள்ளையார்கள், ஒயிட் சுப்பீரியாரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வெள்ளை ஏகாதிபத்தியம், இது வெள்ளைக்காரர்கள் எல்லாருக்குமே இருக்கிற இது. வெள்ளைக்காரன் பார்த்தீங்க அப்படின்னா, அன்றைக்கி கூட இந்த உமரி அன்றைக்கி கூட சொன்னார்ல, பஸ்ஸில் சீட்டு காலியாக இருந்தது அப்படின்னு, சீட்டு இல்லை அப்படின்னா ஒரு குழந்தை உட்காந்துட்டு இருந்ததுன்னா ஒரு பெரிய ஒரு வெள்ளைக்காரர் வந்தாருன்னா என்ன பண்ணும், அந்த குழந்தை எந்திரிச்சு உடனே நிற்கும், நின்று வழி கொடுக்கும், இந்தாங்க உட்காருங்க அப்படின்ட்டு. அதே வந்து ஒரு கருப்பின பெண்மணி கர்ப்பிணியாக வந்தால் கூட அந்த குழந்தை என்ன பண்ணாது, எந்திரிச்சு நிற்காது. ஏன்னா இது குரங்குன்னு சொல்லி அவனுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க குழந்தையிலிருந்தே, இது குரங்கு, இதுக்கெல்லாம் நம்ம மரியாதை செய்ய வேண்டியதில்லை. இன்னைக்கு கூட அன்றைக்கி கூட இப்போ ஃபேஸ்புக்கில் கூட வந்தது, ஒரு கிளாஸ் ரூம் எடுத்திங்கன்னா கூட தனியாக அவங்களுக்கு ஒரு டேபிள் போட்டு நான் ஓரமாக உட்கார வச்சுருப்பாங்க நீக்ரோஸ்களை. ஸோ இதுதான் அவங்களுடைய ஒரு இது. அந்த அடிப்படையில் இவங்க எல்லாருமே எப்படி பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து அப்டேட் ஆகிட்டோம், நீங்கள் வந்து இப்படி இல்லை அப்படின்னு சொல்லியும் பிரித்து பார்க்குறாங்க. இது மனுஷன் வந்து பிரித்து பார்க்குற ஒரு வியாதி வந்து இன்னைக்கு மிகப்பெரிய வியாதி இருக்குது. மொழி ரீதியாகவும் கலர் ரீதியாகவும் இனம் ரீதியாகவும் பிரித்து பார்க்குற ஒரு வியாதி இருக்குது. இப்போ அல்லாவுடைய தீன் வந்து இருந்தது இந்த பூமியில், அதுவும் ரூலிங்கில் இருந்தது அப்படின்னா அது வந்து இப்படி வந்து உங்களை மனிதர்களை பிரித்து பார்க்காது. ஏன்னா அல்லாஹ் குரானில் என்ன சொல்கிறான், மனிதர்கள் அனைவரும் சமம், அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய ரூஹு ஊதப்பட்டுள்ளது. இது வந்து ஒரு சோதனையில் ஒரு சோதனை. என்ன அப்படின்னா, சில பேரை வந்து அறிவு குறைவர்களாக இருப்பாங்க. அவங்கள ஏன் அல்லாஹ் அப்படி படைச்சிருக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை எப்படி நாம் நடந்து அவங்க கூட நாம் எப்படி நடக்கிறோம் அப்படிங்கிறத அல்லாஹ் சோதனை வைக்கிறான். மதிக்கவே மாட்டோம். நம்ம ரோட்டில் ஒருத்தர் குப்பை அள்ளிட்டு இருக்கிறாரு அப்படின்னா அவரை பார்த்து மதிக்கவே மாட்டோம். ஒரு ஆஃபீஸர் போனார்னா அப்படியே ஒரு மிடுக்கிலே அப்படியே போயிட்டுருப்பார். ஏன்னா அவங்க உடம்புல ரூஹு இருக்குன்னு நம்ம ஒத்துக்கவே மாட்டோம். அவனுடைய வெளி தோற்றத்தை பார்ப்போம். இவன் குப்பை அள்ளிட்டு இருக்கிறான், அழுக்கு ட்ரெஸ் அழுக்கு லுங்கி கட்டியிருக்கான், இவன் மூட்டை தூக்குறான், இவன் வந்து செருப்பு தைக்கிறான், இவன்லாம் வந்து கீழானவன், நான் மேலானவன் அப்படிங்கிற மேலே இருக்கிற அந்த தோற்றத்தை தான் பார்க்குறோமே தவிர உள்ளே இருக்கிற அந்த அல்லாஹ்வுடைய ரூஹுக்கு தான் மதிப்பு.
அப்போ அந்த ரூஹுக்கு மதிப்பு கொடுக்காம வாழ்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது இப்லீஸ். இப்லீஸ் தான் வந்து தோற்றத்தை பார்க்குறான். இவன் மண்ணிலிருந்து உருவானவன், நான் வந்து நெருப்புலேருந்து உருவானவன், அந்த மெட்டீரியலை பார்க்குறான். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான், ரூஹை பார்க்கணும் அப்படிங்கிறான். இப்போ இந்த ஒரு ரூஹை பார்க்காம இவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபசாதில் வந்து ஈடுபடுறாங்க. அதில் ஒரு பகுதியாக தான் இதை சொல்லப்படுது. இந்த ரியல் ஃபேஸுங்கிற அந்த ஒரு யூடியூப் சேனலில் வந்து அது டீட்டெயிலாக அது சம்மந்தமாக பேசியிருக்காங்க. இந்த டீபாப்புலேஷனுக்காகத்தான் இந்த மாதிரியான வைரஸ்கள்லாம் பரவ விடப்படுது. அதில் வந்து சில பெரிய நிறுவனங்கள், மைக்ரோசாஃப்டுடைய அந்த அதிபர் யார், பில்கேட்ஸு, அப்புறம் மெலிண்டா கேட்ஸ், அவங்களுடைய அந்த ஃபவுண்டேஷன் வந்து வேக்சின்லேயும் இதுலேயும் நிறைய கலக்குதுன்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒரு கான்ஸ்பிரசி, இது அது ப்ரூஃப் பண்ண முடியாதுன்னு வச்சுங்க. ஏன்னா சதி கோட்பாடு பொறுத்த வரைக்கும் 100%லாம் ப்ரூஃப் பண்ண முடியாது. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆர்குமெண்ட்டாக அது தெரியுது. அப்போ மொத்தத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க அடிக்கடி பேசிட்டு இருக்காங்க. இவங்களுடைய சினிமாக்கள் மூலமாக அந்த கருத்துக்கள் வந்து இவங்க பதிய வச்சுட்டே இருக்கிறாங்க. இந்த பாப்புலேஷன் வந்து குறைக்கணும். இந்த இன்ஃபர்னோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம், அந்த டாவின்சி கோடுடைய ஒரு சீக்வலில் வந்து ஒரு படம் அது. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அதே இப்போ நடக்கிற நிகழ்வுகள் அப்படியே அதில் இருக்கும். இந்த மாதிரி வந்து உலகம் வந்து பல ஆயிரம் வருடங்களாக 100 கோடி வந்துச்சு. ஆயிரக்கணக்கான வருடங்கள் எடுத்து தான் 100 கோடி வந்துச்சு. ஆனால் இந்த 100 கோடியிலேருந்து இப்போ 800 கோடி எப்படி போயிடுச்சுன்னா சல்லுன்னு போச்சு. அடுத்த 50 வருஷத்தில் 8000 கோடி ஆயிரும், 8 லட்சம் கோடி ஆயிரும். என்னமோ பூமியில் வந்து இவங்க தான் சுத்த வச்சுட்டு இருக்கிற மாதிரியும், இவங்க தான் பூமியில் இருக்கிற விளைவிக்கிற மாதிரியும், இவங்க தான் மானத்துலேருந்து மலை இறக்குற மாதிரியும் கவலைப்படுறாங்க. கவலைப்பட்டு அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, மக்கள் தொகை பாதியாக குறைக்கணும். அதில் தான் வந்து இந்த மலட்டுத்தன்மை வந்து இவங்க வந்து செயற்கையாக ஏற்படுத்துகிறாங்க. இது மாதிரியான நிறைய சூழ்ச்சிகள் இவங்க கொண்டு வராங்க. இதில் என்ன இன்னொரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இவங்ககிட்ட அந்த இனப்பெருக்கம்ங்கிற அந்த சப்ஜெக்டே கிடையாது. ஏன்னா ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் பண்ணுறான், எங்கேருந்து இனம் பெருகும்? பொம்பளை பொம்பளை கல்யாணம் பண்ணுறான். அப்போது இவர்களுடைய அந்த கேடுகட்ட கலாச்சாரத்தின்படி நாம் வாழணும். அதாவது யாஜூஜ் மாஜூஜுடைய தீனை வந்து நாம் அக்செப்ட் பண்ணணும். இந்த தீனை நீங்கள் ஏற்றுங்க, பிரச்சனையே கிடையாது, மனித இனம் வளராது. அப்படி இல்லைனாலும் கல்யாணம் பண்ணாதீங்க. லிவிங் டுகெதர் எவன் குழந்தைய பெற்றுக்குவான்? லிவிங் டுகெதர் ஃபார்முலாவில் வாழ்ந்தீங்கன்னா எவன் குழந்தைய பெற்றுக்குவான்? ஏன்னா இவன் பாட்டுக்கு 10 பேர் கூட வாழ்வா, 10 குழந்தைய ஆளுக்கு ஒன்று கையில் கொடுத்துட்டு போயிட்டான்னா 10 குழந்தைய யார் நிர்வாகம் பண்ணுறது? அப்பா இல்லாமல் எப்படி நிர்வாகம் பண்ணுறது? ஸோ இந்த கேடுகட்ட தீனை இவங்க வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால இங்கே குடும்பமாக வாழ்கிற இந்த மக்கள் மேலே வந்து ஒரு தாக்குதல் வந்து இவங்க வந்து தொடுக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் தடுக்க வேண்டிய வேலை வந்து ஒரு முஸ்லீம், அதாவது ஒரு நல்ல கூட்டம், ஒரு கூட்டம் பூமியில் இருக்கணும். அந்த கூட்டம் வந்து இந்த மாதிரியான தீயவர்களிடமிருந்து உலகத்தை காப்பாற்றணும். அதை தவறிட்டதுனால என்ன நடக்குது, இந்த ஃபசாது இன்னைக்கு வந்து நிறைய வந்து பரவிருச்சு. இதனுடைய ஒரு பகுதி தான் வந்து இது. இதெல்லாம் கூட கொஞ்சம் பழசு, டீபாப்புலேஷன் பண்ணி வைக்கணுங்கிறதெல்லாம் கொஞ்சம் பழசு.
இப்போ அவங்க என்ன மூடில் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் அவங்க கண்டுபிடிச்சாங்க. அதாவது சுயமாக சிந்திக்கக்கூடிய இயந்திரங்கள். இந்த ரோபோ படம் எடுத்தார்ல ரஜினி, ரோபோ, அப்புறம் இந்த எந்திரன் 2.0 அந்த மாதிரி படம்லாம் வந்ததில்ல. அதிலெல்லாம் பாருங்கள், ரோபோக்கள் வந்து நல்லது, அது வந்து மனித குலத்துக்கு நன்மை செய்யும், சுயமாக சிந்திக்கக்கூடிய ரோபோக்கள் அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. அப்போ அந்த ரோபோக்களை உருவாக்கிடுறது. இந்த வெள்ளைக்காரன் மட்டும் பூமியில் இருக்கிறது. எப்படி இருக்கும் பூமி? க்ளீனாக அப்படியே பச்சை பசேல்னு. எப்படி ஊட்டி வந்து போனீங்கன்னா குப்பையே இருக்காது. ஏன்? அங்கே இருக்கிற அந்த கருப்பாக அசிங்கமாக அந்த லுங்கி கட்டினவன், வேஷ்டி கட்டினவன், பீடி வச்சுட்டு உக்காந்துட்டு இருக்கிறவன், இந்த குப்பையை அள்ளுறவன், இவனெல்லாம் நீக்கிட்டோம்னா ஊட்டி சுத்தமாயிரும். ஊட்டி சுத்தமாயிட்டான்னா இங்கேருந்து ஹைவே போகும். அப்படியே ஒரு வெள்ளைக்காரன் ஓப்பன் காரில் உட்காந்துக்கிட்டு அப்படியே ஜாலியாக போவான். டிராஃபிக்கும் பிரச்சனை கிடையாது, குறுக்கு முறுக்கும் பிரச்சனை கிடையாது. அப்படியே நேராக வந்து கேரளாவில் இறங்கி அந்த டிஎல் தேயிலை தோட்டங்கள், இந்த காஃபி இதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே என்ஜாய் பண்ணணும். வேலை செய்கிறதுக்கு நம்மளை அடிமை வச்சுருந்தான். இப்போ அடிமை தேவையில்லை, ஏன்னா ஆர்டிஃபிஷியல் ரோபோட் வந்துருச்சு. புரியுதா? உரிமை பேசாது, ரூல்ஸ் மீறாது. டிராஃபிக் ரூல்ஸ் மீறுமா ஆர்டிஃபிஷியல் ரோபோட்டு? மீறாது. அப்போ பூமி எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும். இதுக்கு பேர் தான் நியூ வேர்ல்டு ஆர்டர். அது கடைசி ஆர்டர். அது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவான்? இந்துக்களை தூண்டி விட்டு முஸ்லீம்களை கொல்ல வச்சுருவான். அடுத்தது என்ன பண்ணுவான்? அவங்க அஜெண்டா அவங்களுது. அடுத்து என்ன பண்ணுவான்? மேல் ஜாதியை தூண்ட விட்டு கீழ் ஜாதியை கொல்ல வச்சுருவான். அடுத்து என்ன பண்ணுவான்? இவன் அவனை கொல்லுவான். இவன் 4 பேரை கொன்னுட்டு கடைசியாக இருக்கும்போது இவன் அவனை கொல்லுவான். யாருமே இங்கே செட்டிலாக இருக்க முடியாது. வெள்ளத்தோல் இருந்தால் நீங்கள் பொழைச்சிங்க, வேறு யாருமே எல்லாம் செட்டில் ஆகிலாம் இருக்க முடியாது. இது அவங்களுடைய அஜெண்டாவுடைய கடைசி திட்டம். சொல்ல மாட்டாங்க, ஒவ்வொரு திட்டமாக சொல்லிட்டே இருப்பாங்க. இது மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்க வந்து கொண்டு போய் வைக்கிறது தான் அவங்களுடைய பிளான். அப்போ இந்த பிளானை நோக்கி போகிற ஒரு அஜெண்டாவும் தான் இது. அப்போது இதில் வந்து போர்கள் மூலமாக கொல்ல முடியாது மனிதர்களை. என்ன மனித உரிமை, லொட்டு லொசுக்கு எல்லாம் பேசுவாங்க. இலங்கையில் நடந்ததுக்கு இனப்படுகொலை செஞ்சு கொல்ல முடியும். ஒரு மெஜாரிட்டி கூட்டத்தை தூண்டி விட்டு மைனாரிட்டி கூட்டத்தை கொல்ல முடியும். ஆனால் கொன்னா ஊரில் கொந்தளிக்கிறான். ஏன்னா மனசாட்சி உள்ளவன் இருக்கிறான்ல. அப்போ வேறு ஏதாவது ஐடியா பண்ணி தான் கொல்லணும். அப்போ என்ன ஐடியா பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக பிரச்சனை இல்லாத ஐடியா இது. எது? ஏன்னா அந்த மெடிக்கல் ஃபீல்டில் அந்த மைக்ரோஸ்கோப்புக்குள்ளே என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. இவன் சொன்னால் வைரஸ் இருக்குன்னா இருக்குது, அவ்வளோதான். அது எதை வேணாலும் சொல்ல முடியும். ஆனால் ஒரு பீதி வந்து பயங்கரமாக வந்து இவங்க கிளப்பி விட்றாங்க. ஒரு பீதி பயங்கரமாக இவங்க கிளப்பி விட்றாங்க. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு அஜெண்டால ஒரு அஜெண்டா. அதாவது மனித இனத்தையே காலி பண்ணணும். இன்னும் நிறைய வரும். இது ஒரு ட்ரையல் தான் வச்சுங்க. இது எப்படின்னா அந்த கெமிக்கல் வெப்பன், பயாலஜிக்கல் வெப்பன் சொல்கிறாங்க இல்லையா, உயிரியல் ஆயுதங்கள்ன்ட்டு. அப்போ அந்த ஆயுதங்களை வந்து ட்ரையல் பார்க்கணும்ல. நீங்கள் ஏவுகணை செஞ்சாலும் அதை ட்ரையல் பார்க்கணும். நீங்கள் அணு ஆயுதம் செஞ்சாலும் ட்ரையல் பார்க்கணும். போர் விமானம் செஞ்சீங்கனாலும் ட்ரையல் பார்க்கணும். அப்போ இந்த மாதிரி ஒரு கெமிக்கல் ஆயுதங்கள் செஞ்சாலும் அதை என்ன பண்ணணும்? ட்ரையல் பார்க்கணும். அது ட்ரையல் தான் இதுன்றாங்க.
இம்ரான் ஹுசேன் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ட்ரையல் தான் இது. நானும் அதான் நினைக்கிறேன், இது மெயின் பிக்சர் இது கிடையாது, இன்னும் பெருசாக நடக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா அது முன்னறிவிப்பு வந்து இன்னும் இருக்குது. இது வந்து ஒரு ட்ரையல், எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, நீங்கள் எப்படி சுதாரிக்கிறீங்க, ஒரு வைரஸ்னு கொடுத்தா நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, பயப்படுறீங்களா இல்லையா? யாரும் பயப்படல. இந்தியாவில் வேணும்னே பயப்பட வைக்கிறது அப்பட்டமாக தெரியுது. வேணும்னே மிரட்டி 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 மொத்தமே இந்தியாவில் ஒரு சாவு. இந்தியாவில் இருக்கிற டெல்லியில் இருக்கிற ஸ்கூல்கள் மூடப்படுது. ஐபிஎல் தள்ளி வச்சாங்க. ஐபிஎல் உலகமே பார்த்துட்டு இருக்கிற ஒரு நிகழ்வு. ஐபிஎல் தள்ளி வைக்கிறாங்க. ஒரு ஆள் செத்தாலாம் நம்ம அரசாங்கம் இப்படி நடவடிக்கை எடுக்குமா? 10,000 1 லட்சம் போனால் கூட இந்த நடவடிக்கை எடுக்காது. காசு வர்றது தான் பார்க்கும். அப்படியே பார்த்து safety first, safety first, safety first, பார்த்து பத்திரமா இருந்துங்க, பத்திரமா இருந்துங்கிறேன். நீங்கள் பத்திரம்னு சொல்லும் போது தான் நம்ம எச்சா டவுட் வருது. நீங்கள் அந்த மாதிரி டைப்பே கிடையாது. ஏன்னா இதை விட அதிகமாக மலேரியாவில் செத்துட்டு இருக்கிறான், இதை விட அதிகமாக டெங்குல செத்துட்டு இருக்கிறான், வாந்தி பேதியில் செத்துட்டு இருக்கிறான், ஜிஹெச் தரம் உயர்த்தப்படலை, மருந்துகள் கொடுக்கப்படலை, இதை விட மற்ற வியாதிகளில் சாவரம் இதை விட 100 மடங்கு 1000 மடங்கு ஜாஸ்தி. ஆனால் கொரோனாவை பார்த்து நீங்கள் பயந்துக்கணும் அப்படின்னு சொல்லி உலகமே ஒரே பாட்டு பாடுது. அது சமீபத்தில் இவர் கூட சொன்னார்ல, ஒருத்தர் ஒரு வாத்தியம் வாசிக்கிறாங்க, ஆனால் பாட்டு ஒன்று தான் அப்படிங்கிறாங்களே, எல்லாம் பாட்டு ஒன்று தான் தான் இருக்குது. அந்த இன்ஃபர்னோ படத்தில் கூட பார்த்தீங்கன்னா அந்த வியாதி இத்தாலியில் வேகமாக பரவுறதா காட்டுவான். இப்போ இத்தாலியில் பரவிடும். சைனா எங்கே இருக்குது, இத்தாலி எங்கே இருக்குது, ரெண்டும் சம்பந்தம் இல்லை. அது பரவுது. இதுக்குள்ள இன்னொரு அஜெண்டாவும் இருக்கு, கிரேட்டர் இஸ்ரேல் அஜெண்டாவும் இதுக்குள்ள அடங்கி இருக்கு. அதாவது இஸ்ரேல் வந்து நாளைக்கு வந்து சூப்பர் பவராக மாறும்போது யூரோப்பில் சக்தி இருக்கக்கூடாது, சைனால சக்தி இருக்கக்கூடாது. அமெரிக்கா வந்து இப்போ உதாரணத்துக்கு பிரிட்டன் இருந்து பவர் ஷிஃப்டிங் ஆச்சு, பிரிட்டன்கிட்ட இருந்து அமெரிக்காவுக்கு பவர் ஷிஃப்டிங் ஆச்சு. சூப்பர் பவருங்கிற அந்த அந்தஸ்தை அமெரிக்காவுக்கு தூக்கி பிரிட்டனு ஃப்ரீயாக கிஃப்ட் பண்ணிச்சு. அது யார் பேச்சு கேட்டு பண்ணிச்சுங்கிறது நம்ம தஜ்ஜால் பேச்சு கேட்டு தான் அவங்க பண்ணி, தஜ்ஜாலுடைய வழிகாட்டுதல் படி தான் நடந்துச்சு. அடுத்து என்ன நடக்கும், இஸ்ரேல் அமெரிக்காவிலேருந்து இஸ்ரேலுக்கு பவர் ஷிஃப்டிங் ஆகும். அப்போ அமெரிக்காவிலேருந்து எப்படி இஸ்ரேலுக்கு பவர் ஷிஃப்டிங் ஆகும்? ஏன்னா அமெரிக்கா உளுந்தா ரெண்டாம் நம்பரில் யார் இருக்கா? இப்போ இவர் அண்ணாதுரை செத்தார். செத்தவொடனே ரெண்டாம் நம்பரில் யார் இருந்தா? வேற வேற ஆட்கள் இருந்தாங்க. அன்பழகன் இருந்திருக்கிறார், வேற வேற ஆட்கள் இருக்கு. அப்போ அஞ்சாவது இடத்துல இருக்கிறவங்க கொண்டாந்து மொதல் இடத்துல உட்கார வைக்கணும் அப்படின்னா ரெண்டாவது இடத்துல இருக்கிறவன், மூணாவது இடத்துல இருக்கிறவன், நாலாவது இடத்துல இருக்கிறவன்லாம் ஆல்ரெடி அவன் கேம் விட்டு வெளியே போகணும்.